தமிழ் சினிமா வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான கமர்ஷியல் படங்களில் வந்திருந்தாலும் கூட நிறைய தரமான கலையம்சம் மிகுந்த படங்கள்லாம் ஏராளமாக இருக்குது. அது வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதற்குன்னு ஒரு தனியான ரசிகர் கூட்டம் இருக்குது. அந்த படங்கள் தான் தமிழ் சினிமா அழிந்தும் போகாமல் உயிர் போட வச்சுக்கிறதுக்கு உதவுது. ஒரு பக்கம் கமர்ஷியல் படங்கள் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் இந்த கலையம்சம் மிகுந்த படங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எத்தனையோ லோகேஷ் கனகராஜ், நெல்சன் மாதிரியான கமர்ஷியல் இயக்குநர்கள் வந்திருந்தாலும் கூட அத்தி புத்தார் போல நல்ல தரமான இயக்குநர்களும் வராங்க. ஸோ அவங்களில் ஒருத்தர் தான் நம்ம பிரேம்குமார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவாளராக பல படங்கள் பணியாற்றினவர். நைன்டி சிக்ஸ் படத்தின் மூலம் இயக்குனராக மாறினார். அந்த படம் எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்பேற்பட்ட ஒரு படம், வெற்றி படம். அதே பிரேம்குமார் நைன்டி சிக்ஸையே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு படம் பண்ணார். அந்த படத்தின் பெயர் meiyazhagan. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போது கொஞ்சம் ஃபுட்டேஜ் அதிகமாக இருக்குது, ரன்னிங் டைம் அதிகமாக இருக்குன்னு குறை சொன்னவங்க அதுக்கப்புறம் ஓடிடியில் பார்த்து அந்த படத்தை கொண்டாடி தள்ளிட்டாங்க. இப்போ கூட அந்த meiyazhagan படத்தை ஒரு பெரிய ஹீரோ வந்து பயங்கரமாக பாராட்டி தள்ளிட்டு இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம தெலுங்கு ஹீரோ nani தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம தமிழ் சினிமாலையும் சரி, தெலுங்கு சினிமாலையும் சரி, இந்திய சினிமாலையும் சரி, ஆயிரம் கோடி பட்ஜெட் போட்டுலாம் படம் பண்ணலாம். ஆனால் meiyazhagan படத்தில் இருந்த அந்த உணர்வை திரையில் கடத்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ சாதாரண விஷயமே இல்லை. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு நான் ஆடி போயிட்டேன். உடனே நடிகர் karthi நான் ஃபோன் பண்ணி இந்த படத்தை பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை பேசினேன். ஃபோன்லேயும் பேசினேன், நேரில் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை வந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி பிரேம்குமாரோட இந்த படைப்பு எக்காலத்துக்கும் நிலைத்து இருக்கும். வெறுமனே ஆயிரம் கோடி பட்ஜெட் படம் எடுக்கிறதோ இல்லை ஆயிரம் கோடி வசூல் படம் எடுக்கிறதோ மேட்ரே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு கலைத்தன்மை மிகுந்த காலம் கடந்து நிற்கும் படைப்பை கொடுக்கறது தான் மிகப்பெரிய சவால் அப்படின்னு nani பாராட்டிருக்காரு. ஸோ நீங்கள் nani சொன்ன மாதிரி meiyazhagan படத்தை எந்த அளவுக்கு கொண்டாடினீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.